Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
நீங்க கபாலியை பார்க்கணும் பாஸ், ஏன் தெரியுமா?
Cine Field dot com.
ரஜினியின் கபாலி படம் பற்றி வரும் விமர்சனங்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் தியேட்டருக்கு சென்று படம் பார்க்க காரணங்கள் உள்ளன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெளியான கபாலி படம் முதல் நாள் மட்டும், அதுவும் இந்தியாவில் மட்டும் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கோடி வசூல் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சிலர் படம் மொக்கேடா, வெறுப்புடா, முடியலடா என விமர்சித்துள்ளனர். இந்நிலையில் விமர்சனங்களை கண்டு கொள்ளாமல் தியேட்டருக்கு சென்று படம் பார்த்தவர்கள் படம் நல்லா தானே இருக்கு, ஏன் இப்படி விமர்சிக்கிறார்கள் என கேட்டனர். விமர்சனங்களை தாண்டி கபாலியை பார்க்க காரணங்கள் உள்ளது. ரஜினி ரஜினி படம் என்ற ஒரு காரணம் போதாதா கபாலியை பார்க்க? ரஜினி இளைஞராகவும் சரி, டானாகவும் சரி தனது கதாபாத்திரமாகவே வாழ்ந்துள்ளார். இந்த வயதிலும் இவரால் மட்டுமே எப்படி முடிகிறது என்று ரசிகர்களை வியக்க வைக்கிறார்.
Cine Field dot com.
Trailer. Kabali படத்தின் ட்ரைலரை யூடியூபில் சாதனை படைத்தது. உலகம் முழுவதும் tamil தெரியாதவர்கள் கூட நெருப்புடா கபாலிடா என்று கூறி வருகிறார்கள். ட்ரைலரை அதிர்ந்ததே படத்தில் அப்படி எனதான் இருக்கும் என்ற ஆர்வம் போதாதா? ராதிகா ஆப்தே. படத்தில் ராதிகா ஆப்தே சிறிது நேரமே வந்தாலும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளார். குமுதவள்ளி குமுதவள்ளி என ரசிகர்கள் அவரை பற்றிதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தன்ஷிகாவும் தனது பங்கிற்கு நடிப்பில் அசத்தியுள்ளார். இசை. படத்திற்கு இசையும் ஒரு பலம் என்று கூறுகிறார்கள். நெருப்புடா நெருங்குடா முடியுமா என்று பலரும் பாட பிற பாடல்களும் ரசிகர்களுக்கு பிடித்துள்ளது.
Cine Field dot com.
தலைவர்டா. ஒரு படத்திற்காக ஏகப்பட்டோர் அலுவலகங்கள், கல்லூரி, பள்ளிகளுக்கு செல்லாமல் தியேட்டர்களுக்கு சென்றுள்ளனர். சில நிறுவனங்கள் அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவித்தன. இதையெல்லாம் பார்க்கும்போது கபாலியில் அப்படி என்ன உள்ளது என பார்த்து விடுவோம் என்ற நினைப்பு ரசிகர்களை தியேட்டருக்குள் இழுக்கின்றது. எவன் பார்த்த வேலைடா? ரஜினி ரசிகர்கள் அல்லாதவர்களும் படத்தை பார்த்துவிட்டு நல்லாதானே இருக்கு, பிறகு ஏன் இந்த படத்தை பற்றி தவறாக விமர்சனம் வந்துள்ளது, எவன் பார்த்த வேலைடா என்று கேட்கிறார்கள். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.